முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் அறுபத்தி ஏழு, சிகண்டி தத்தத்த அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடல் அகப்பொருள் இலக்கியத்தில் நலம் புனைந்துரைத்தல் என்கிற முறைப்படி பாடப்பட்ட பாடல். அதாவது தலைவி தலைவனுடைய குணங்களை புகழ்ந்து சொல்வதும், அதே போல தலைவன் தலைவியுடைய அழகை உயர்வாக புனைந்து உரைப்பதும் நலம் புனைந்துரைத்தல் என்று சொல்லப்படும். அந்த வகையில் முருகன் வள்ளியை வள்ளியின் அழகை வியந்து பாராட்டுவதாக, அதை அவளை இரு கை கூப்பி தொழுது சென்னிமேற் கரம் கொண்டு புகழ்வதாக அமைந்த பாடல் இது. இப்போது பாட்டிற்கு அர்த்தம் பார்ப்போம். சிகண்டி தத்தத்த மரவாரி விட்ட திதிபுத்திர ராசி கண்டிதத்த நகபூதர தெய்வ வள்ளி கொடிச்சி கண்டி தத்த மலர்மேற் குவித்திடை செப்புருவன் சிகண்டி தத்தத்த கரபோபலமெனும் சேகரனே. இந்த பாடலை சொற்பிரிவை பார்த்தோம்னா, சிகண்டி தத்த தமர வாரி விட்டு அதிதி புத்திர ராசி கண்டித. அதி அதிதி புத்திரரான்னு முதல் வரியில இருக்கு. அந்த முதல் வரியில இருக்கிற ராவை ரெண்டாவது வரியில கொண்டு ராசி கண்டித அப்படின்னு பாடணும். தத்த நகபூதர தெய்வ வள்ளி கொடிச்சி கண்டு இதத்து அத்தமலர் மேற்குவித்து இடை செப்பு உரு வஞ்சி கண் தீது தத்து அகல் தபோபலம் எனும் சேகரனே. இதில் முதல் வரியை பார்த்தோம்னா, சிகண்டி தத்த தமர வாரி விட்டு அதிதி புத்திர ராசி கண்டித. சிகண்டி மயில் வாகனத்தை மயிலை தத்த ஒரு ஜதியோடு அது தாவி செல்லும்படியாக, தமர வாரி விட்டு, வாரின சமுத்திரம் கடல், தமரன ஆர்ப்பரிக்கின்ற ஆர்ப்பரிக்கின்ற அந்த கடலில் ஜதியோடு மயிலை அனுப்பி சிகண்டி தத்த தமர வாரி விட்டு அ திதி புத்திர ராசி கண்டித. ஆனா அந்த திதி புத்திர திதியினுடைய குழந்தைகளான புத்திரர்களான அசுரர்கள், ராசின கூட்டம், அந்த அசுரர்களின் கூட்டத்தை கண்டித அழித்த சேதித்த கோபித்து அழித்தவனே. தத்த நகபூதரம், தத்த மிகுந்த விஷம் கொண்ட, நகபூதர, நகம்னா இந்த இடத்துல பாம்பு, பூதரம்னா மலை, நாகாச்சலம். இந்த பாடலில் திருச்செங்கோட்டை குறிப்பிடுகிறார். தத்த நகபூதரனா பாம்பு போன்ற வடிவத்தை உடைய திருச்செங்கோட்டு மலையில் இருக்கும் வேலாயுதனே. தெய்வ வள்ளி கொடிச்சி கண்டு இதத்து அத்தமலர் மேற்குவித்து இடை செப்பு உரு வஞ்சி கண் தித தத்து அகல் தபோபலம் என்னும் சேகரனே. இங்க வள்ளியினுடைய குணங்களை, வள்ளியினுடைய அழகை புகழ்ந்து முருகன் கூறுவது போல அமைந்தது இது. தெய்வ வள்ளி கொடிச்சி, தெய்வம்னா தெய்வீகமான, வள்ளி கொடிச்சி அந்த குறப்பெண்ணான வள்ளி கண்டு அவளை பார்த்து இதத்து அன்போடு பணிவோடு அத்தமலர் மேற்குவித்து, அத்தம்னா இந்த இடத்துல கைகள், ஹஸ்தம், தன்னுடைய மலர் போன்ற கைகளை மேற்குவித்து தலைக்கு மேல் கூப்பிக்கொண்டு வள்ளியை நோக்கி கூறுவதாக அமைந்திருக்கிறது. இந்த வள்ளியை இரண்டு கைகளாலும் தொழுது என்பதை இன்னொரு திருப்புகழில் கூட சொல்லுவார். எயினர் மயிலை இரு கை தொழுது புணர்மார்பா அப்படிம்பார். அதே தான் வந்து இந்த பாடல்லையும் சொல்கிறார். அத்த மலர் தன்னுடைய மலர் போன்ற கைகளை மேற்குவித்து இடை செப்பு, இடைனா இடுப்பு, அதாவது வள்ளியே உன்னுடைய இடுப்பானது செப்பு மிகவும் புகழ்ந்து கூறப்படுகின்ற உன்னுடைய இடுப்பு, உரு வஞ்சி அது வஞ்சி கொடி போன்றது, கண் தித உன்னுடைய கண் விழிகளானது தித நிலை பெற்று இருக்கும், தத்து அகல் வருகின்ற ஆபத்துக்களையெல்லாம் நீக்கக்கூடியது, தபோபலம் என்னும் சேகரனே அந்த விழிகளை காண்பது நான் செய்த தவத்தின் பயனே என்று சொல்கின்ற தலைவனே முருகப்பெருமானே. முருகன் தன் இரு கைகளையும் மேலே கூப்பிக்கொண்டு வள்ளியை பார்த்து குறிப்பிடுகிறான். உன்னுடைய இடை அழகானது, வஞ்சிக்கொடி போன்றவள், உன்னுடைய விழியானது எல்லாருக்கும் வரக்கூடிய ஆபத்துக்களை துன்பங்களை போக்கடிக்கக்கூடியது. கண்கிறது வந்து கருணை கடாட்சம் இல்லையா, அதனால் அதை வந்து குறிப்பாக இதில் சொல்கிறார். இந்த பாடலோட வகை வந்து கண் நயந்துரைத்தல் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் இதுதான். வள்ளி பிராட்டியின் கண்களின் பெருமையை குறிப்பிடுவதாக அமைந்த பாடல் இந்த பாடல். மயிலேறி சென்று கடலில் அசுர குலத்தை அழித்த பெருமானே, திருச்செங்கோட்டு வேலவனே, வள்ளியை நோக்கி தன் இரு கரங்களை கூப்பி அவளுடைய அழகை விரிவாகச் சொல்லி அவளுடைய விழிகள் விழிகளினால் தன்னுடைய ஆபத்துக்களெல்லாம் நீங்கி தன்னுடைய விரகாக்னியும் நீங்குவதாக கூறுகின்ற தலைவனே முருகா, உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார். முருகாச்சரணம்.